பழம்பெரும் நடிகை sarojadevi உடல்நலக்குறைவால் இன்று காலையில் பெங்களூரில் உள்ள மருத்துவமனையில் காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி ஏழு. படப்பிடிப்பில் ஒழுங்கு, காலம் தவறாமை ஆகியவற்றுக்கு புகழ்பெற்ற saroja devi அன்றைய நாயகிகளில் அதிக சம்பளம் வாங்கியவர் என்ற பெருமையும் கொண்டவர். அந்த வகையில் கர்நாடகாவில் பிறந்த saroja devi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான மகாகவி காளிதாஸ் என்ற படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானார். நடிப்பில் பெரிதாக ஆர்வம் இல்லை என்றாலும் தனது அம்மாவுக்காக படம் நடிக்க ஒப்புக்கொண்டு மகாகவி காளிதாஸ் படத்தில் நடித்தார். இந்த படம் பெரிய வெற்றி படமாக அமைந்ததால் அடுத்தடுத்த படங்களில் நடிக்க தொடங்கினார். ஒரு கட்டத்தில் சரோஜா தேவிக்கு பட வாய்ப்பும் குவிய தொடங்கியது. மேலும் பார்த்திபன் கனவு, அன்பேவா, ஆசை முகம், ஆலயமணி, கல்யாண பரிசு, எங்கள் வீட்டு பிள்ளை என அடுத்தடுத்து saroja devi நடித்த படங்கள் அனைத்தும் அவருக்கு வெற்றி படங்களாக அமைந்தது. தமிழ், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தியில் இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார் saroja devi. எம்ஜிஆருடன் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு படங்களில் ஜோடியாக நடித்திருக்கிறார். அதே போல சிவாஜி கணேசனுடன் இருபத்தி இரண்டு படங்களில் நடித்திருக்கிறார். குறிப்பாக தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி போன்ற அனைத்து மொழி சினிமாக்களிலும் நடித்த saroja devi எந்த மொழிகளிலும் தனக்கு வேறொருவரை டப்பிங் பேசுவதை விரும்ப மாட்டாராம். அவருடைய சொந்த குரலிலேயே எல்லா படங்களிலும் நடித்திருக்கிறாராம். அதற்காகவே அனைத்து மொழிகளையும் கற்று அடைந்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் மற்ற மொழி சினிமாக்களிலும் சூப்பர் ஸ்டார்களாக இருக்கும் அனைத்து நடிகர்களுடனும் நடித்த பெருமை பெற்றவர் saroja devi. பெரும்பாலும் அவருக்கு சண்டைகள் போடுவது பிடிக்காதாம். அதனாலேயே எம்ஜிஆர் படங்களில் சண்டை காட்சிகளின் படப்பிடிப்பு நடக்கும் போது அவர் இருக்க மாட்டாராம். படப்பிடிப்பில் இருக்கிறவர்களே சரோஜா தேவியை வெளியே அனுப்பி விடுவார்களாம். இல்லையென்றால் அவருடைய காட்சிகளை மட்டும் முதலில் படமாக்கிவிட்டு அவரை அனுப்பி விடுவார்கள் என்று அவரே ஒரு பேட்டியில் கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டாலும் தொடர்ந்து படங்களில் நடித்து கொண்டிருந்தார். இன்றைய காலகட்டத்திலும் சரி, அன்றைய காலகட்டத்திலும் சரி, ஒரு நடிகைக்கு திருமணம் ஆகிறது என்றால் அவர்கள் அதன் பின்னர் படங்களில் நடிக்க மாட்டார்கள். அப்படியே நடித்தாலும் குழந்தைகள் பிறந்து வளர்ந்து ஒரு அளவுக்கு ஆன பின்னர் மீண்டும் நடிக்க வருவார்கள். சமகாலத்தில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் நடிகைகள் ஜோதிகா, சிம்ரன் மற்றும் தேவயானி போல saroja devi அப்போதே தனது திருமணத்திற்கு பிறகும் தொடர்ந்து நடித்து வந்தார். மேலும் தனது திரை வாழ்க்கை முழுவதும் எந்த நடிகருடனும் கிசுகிசுக்கப்படாத நடிகையாக வலம் வந்தார் saroja devi. இவர் மீது கொண்ட அன்பினால் பலரும் தங்களது குழந்தைகளுக்கு சரோஜா என பெயர் சூட்டினார்கள். இன்னும் சொல்ல போனால் saroja devi என முழு பெயரையும் சூட்டியவர்களும் உள்ளார்கள். மறைந்த நடிகை saroja devi தனது திரை வாழ்க்கையில் தனது தாயார் ருத்ரமா கூறிய அறிவுரைகளை கடைசி வரை பின்பற்றினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது ருத்ரமா தனது மகள் சரோஜா தேவியிடம் எக்காரணம் கொண்டும் நீச்சல் உடைகளில் நடிப்பதோ அரைகுறை ஆடைகளில் நடிப்பதோ கூடாது என கூறியுள்ளார். இதனை saroja devi கடைசி வரை பின்பற்றினார். தனது தாயாரின் இந்த சொற்களை பின்பற்றியதன் மூலம் அவர் தனது தாயாரின் சொற்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கிறார் என்பதை திரையுலகத்தினருக்கு புரிய வைத்தது. பல தயாரிப்பாளர்கள் சம்பளத்தை ஏற்றி கொடுக்கிறோம் என கூறியும் saroja devi முடியவே முடியாது என்று கூறிவிட்டார். இந்த நிலையில்தான் நடிகை சரோஜா தேவியின் சொத்து மதிப்பு குறித்த விவரங்கள் தற்போது வெளியாகி வருகிறது.
கிட்டத்தட்ட நூத்தி பதினைந்து கோடி அளவில் இவருடைய சொத்து மதிப்பு இருக்கும் என்றும் சொந்தமாக இரண்டு வீடுகள் உள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, நடிகை சரோஜா தேவியின் சொத்து மதிப்பு விவரங்களை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.